ஸோ அருண் வந்து நல்ல ஒரு படத்தை செலக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க கம்மிங் டேஸில் நிறையா கொடுக்கணும் ஸோ சூர்யா சார் மிஸ் பண்ணிட்டாங்க பட் அருண் விஜய் சார் வந்து அந்த ஆக்டிங் வைஸ் நின்றுட்டாங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஸோ ரொம்ப அதிகம் நிறைய படம் இதோட வயலன்ஸ் அதிகமாக இருக்கும் ஸோ எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்குது சின்ன பசங்க பெரியவங்களுக்கு எல்லா ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரியான ஒரு படம் தான் ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கலாம் சாரி இல்லை எனக்கு அப்படி தெரியல பர்சனலாக எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லா ஆடியன்ஸும் பார்க்கலாம் எப்படி எல்லா யங்ஸ்டர்ஸ் பார்க்கலாம் ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே பார்க்கலாம் ஒரு நல்ல படமாக தான் இருக்குது ஸோ நல்ல ஒரு மெசேஜ் எடுத்துவாங்க ஆ எல்லாமே சூப்பராக இருக்குது ஆக்டிங்கே சூப்பராக பண்ணியிருக்காங்க ஸோ டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி மெல நல்லா வந்திருக்காங்க அவங்க ஆக்டிங் வைஸ் எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காங்க சாரி மியூசிக்கே ஆக்சுவலாக வந்து பிஜிஎம் தான் படமே அந்த பிஜிஎம் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஆனால் இது பண்ணது இந்த கேரக்டர் இதில் கொண்டு வந்தது சூப்பர் சென்னையில் இதே மாதிரி கண்டிப்பாக கவர்மெண்ட்டில் வந்து இந்த திருப்பி கொடுத்தாங்கன்னா யாருமே இந்த அவசியமாக பார்க்கறது கண்டிப்பாக நிறுத்திடுவாங்க அதான் உண்மை ஆபாசமாக பொண்ணுகளை பார்க்க மாட்டாங்க கூட பிறந்த தங்கச்சி அக்கா எல்லாருமே பழகிட்டோம்னா தெரியாது அவங்க வந்து ஒரு ஆபாசமான பார்வை எல்லாம் ஆம்பளிகள் பார்க்கறதுனால தான் இந்த ஒரு ப்ராப்ளம் எல்லாம் இந்த வெளிநாட்டில் ஆனால் கொடுக்குறாங்க இது

வயலண்டா பண்ணணும் அந்த வயலண்டா பண்ணணும்னு பாலான சொல்லியிருக்கிறாரு கண்டிப்பா அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பெண்ணை பார்க்கறவனுக்கு அப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அது எப்படி ஒரு பனிஷ்மெண்ட்னு தேட்டர்ல போய் பார்த்துக்க ஓகேவா அதான் பிரியவனும் முத ஒரு படம் பண்ண அப்படி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் பண்ணிட்டு இதெல்லாம் எப்படி நடிக்க போகுதுன்னு நினைச்சேன் நான் ஓகேவா ஒரு நடிகையா நான் ஒரு ரசிகையா நினைச்சேன் ஆனா நடிப்புல இது வரைக்கும் அவர் நடிச்ச எல்லா படத்தை விட இதுதான் நடிப்பு அப்படின்னு கத்து கொடுத்தா இருப்பாரு அதான் குளத்தில் கீழே உளுத்தாதான் அந்த மேலே ஏற்றும் தோணியா அந்த குளத்தில் உளுத்தவருக்கு மேலே ஏற்றுற தோணி மாதிரி நம்ம பாலான வந்து அந்த படத்தை வந்து அவருக்கு கொடுத்துருக்கிறாரு கண்டிப்பா அதாவது படம் ஓடுது ஓடல நம்ம எடுத்த கண்ட் அப்படி பெண்களுக்குன்னா அப்படி இருக்கணும் அது இருக்கமா இருக்கணும்னு அதை பொறுப்பா சொல்லியிருக்காரு ஓகேவா இருக்கட்டும் வயலன்ஸ் இருக்குண்டா உங்க அக்காவையோ உங்க அம்மாவையோ யாராவது ஒன்னு பார்த்தாங்கன்னா

இல்லையா அதனால் நல்ல கருத்து சொல்லியிருக்காரு பாலாக்கு மிகப்பெரிய நன்றி அருண் விஜயும் அதே அதே போல் பர்ஃபார்மன்ஸ் வைஸில் வந்து பின்னிட்டாங்க ரொம்ப இறுதியாக பார்க்கும்போது கிளைமேக்ஸில் கனமாக இருக்குது அதுதான் வந்து நாங்கள் நினச்சி போனதும் அதுதான் ஸோ அது இதெல்லாம் தாண்டி எப்பயும் போல் பாலா படத்தில் ஒன்று இருக்கும் அதாவது கதாநாயகன் கொஞ்சம் சைக்கோவா இருப்பார் அந்த மாதிரி இருப்பாங்க இதில் வேற ஒரு பரிமாணத்தை வந்து பரிமாணத்தில் வந்து அருண் விஜயை காட்டியிருக்காங்க ஸோ அது சிறப்பு அவ அதாவது கிளைமேக்ஸில் அருண் விஜயோட நடிப்பு அற்புதம் பின்னிட்டு எல்லாருமே கலங்காம வர வரதுக்கு வாய்ப்பே இல்லை